என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் கஷ்டம் இன்றோடு மறையப் போகிறது. உங்கள் கடன் தொல்லை தீரப்போகிறது. என் வார்த்தைகளை நம்புங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்கள் கண்ணீரை பார்த்தேன். உங்கள் இரவு நேர கவலைகளை அறிந்தேன். உங்கள் விண்ணப்பங்கள் என் காதுகளில் கேட்டது. இனி நீங்கள் அழ வேண்டாம். இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. கடன் சுமை குறையப் போகிறது. உங்கள் வீட்டில் சந்தோஷம் பெருகப் போகிறது. நீங்கள் இனி தூங்கும்போது கவலை இல்லாமல் தூங்கப் போகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளின் படிப்புக்கு பணம் வரும். உங்கள் குடும்பத்தின் மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியும். வீட்டு வாடகை கட்ட முடியும். இனி யாரிடமும் கையேந்த வேண்டாம். உங்கள் கவலைகள், கடன்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறப்போகிறது. நான் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை தரப்போகிறேன். உங்கள் வியாபாரம் லாபம் தரப்போகிறது. உங்கள் சம்பளம் உயரப்போகிறது. புதிய வருமானம் வரப்போகிறது. உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் சேரப்போகிறது. நீங்கள் நிம்மதியாக வாழப்போகிறீர்கள். பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. நோய் நொடி விலகும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. உங்கள் மனதில் அமைதி நிலவும். கடன் என்ற வார்த்தையே உங்களை விட்டு விலகிப் போகும். நான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உங்களை இழிவுபடுத்தியவர்கள் உங்களை மதிப்பார்கள். உங்களை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தைக் கண்டு பிரமிக்கப் போகிறார்கள். இனி உங்கள் வாழ்க்கை மனரம்மியமாக இருக்கும். இனி சந்தோஷத்தினால் உங்கள் வீடு நிரம்பும். உங்கள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெருகப் போகிறது. உங்களை சுற்றியுள்ள கண்கள் எல்லாம் அதனை காணப்போகிறது. உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு என்று மற்றவர்களால் சொல்லப்படும். உங்கள் குடும்பம் செழிக்கும். கவலைகள் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறும். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தராகிய நான் நிறைவேற்றப் போகிறேன். இனி உங்கள் வாழ்வில் கஷ்டம் இராது. நீங்கள் சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தது என்று நீங்கள் உணர்ந்தீர்களானால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.